சிவபுராணம் மாணிக்கவாசகர் அருளியது, தொண்ணூத்தாறு வரி. அந்த அர்த்தத்தை புரிஞ்சு உணர்ந்து படிக்கிறப்ப அந்த சிவனோட பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோல ஒரு சிவபுராணத்துல உள்ள சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் தான் பார்க்க போறோம். அவனருளாலே அவன் தாள் வணங்கி, அதாவது இங்க அவன் சிவத்தை குறிக்குது, இறைவனை குறிக்குது. அதாவது இறைவனோட அருள் இல்லாம நம்ம இறைவனை வந்து கும்பிட முடியாது, சிவத்தை கும்பிட முடியாது, சிவன் கோயில் போக முடியாது, சிவபுராணம் படிக்க முடியாது. அவனுடைய அதுக்குமே அவனுடைய அருள் இருந்தாதான் முடியும். நம்ம உள்ளத்திலிருந்து அதை தூண்டணும் அப்படிங்கிறார். ஞாயிற்கரையாய் கிடந்த அடியருக்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவம்னா மனித மனதை சொல்றாரு. மனித மனம் வந்து நாய் மாதிரி இங்க போலாமா அங்க போலாமா, இதை சாப்பிடலாமா இதை திங்கலாமா அங்க போலாமா அப்படின்னு ஆசைகள்ல உழல்ற அந்த மனதை வந்து இறைவன் வந்து அதை தாயோட தயாவான கருணையோட நம்மளை ஈர்த்து நமக்கு அருள் புரிகிறார். அடுத்தது வந்து அல்லல் பிறவி அறுப்பான்னு, இந்த பிறவியை வந்து அல்லல் அப்படிங்கிறது எதுலையாவது நிம்மதியா இருக்க முடியுதா? ஸோ அதான் அல்லல் பிறவி அறுப்பானே.